அப்போ அண்ணாச்சி
எனக்கு
அண்ணாச்சிக்கு என்ன லட்சியம் இது சொல்லு கேட்க.
வந்து
வணக்கம் அண்ணாச்சி. வணக்கம்.
தம்பி எத்தனை மாதிரி வேணும்?
ஆறு.
ஒன்று.
இன்ஜினியர்.
தம்பி சொந்த வீடு வந்தது.
பாப்பா.
ஒன்று.
விஜய். தளபதி.
எப்படி?
ஒரு இயற்கை வளமா மகளே, இதுக்குள்ள சாப்பாடுலாம் இருக்கு மகளே. பொண்ணா இந்த இப்போ நமக்கு உணவு இல்லாட்டி பொண்ணாங்க. இது என்ன மகளே அவ்வளோ கண்டா இயற்கை வளம் தான் மகளே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா
நான் நினைச்சேன், இந்த தினம் எந்த பேசி மற்ற மாதம் நீங்கள் பேசி இந்த இந்த காலையில் இந்த விஷயம் பார்த்தோம்னா பார்த்து வந்து தம்பிமா எத்தனை வாழ்ந்து பார்த்தாங்க தமிழ்நாடு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எத்தனை வாழ்ந்து பார்த்தாங்க என்ன திட்டம் எழுதி ஆ ஒன்று செய்ய கேட்டு தெரிந்து கொள்ளுங்க. இதை இந்த காலையை பார்த்தவங்க பாருங்க. கண்டிப்பாக நல்ல வரும் நம்புகிறோம். அது நான் பெற்றவர் சப்ஸ்கிரைப் பாருங்க. இப்போ வந்து
வணக்கம் அண்ணாச்சி. வணக்கம்.
வந்து
வணக்கம் அண்ணாச்சி.
தம்பி
ஓ அண்ணாச்சி, நாங்கள் சுகமாக இருக்கேன். நீங்கள் சுகமாக இருக்கீங்களா?
நல்ல
பெஸ்ட்டு களியை கேளுங்க அண்ணாச்சி.
ஃபஸ்ட்டு தம்பி எத்தனை மாதிரி வேணும்?
ஆறு.
எத்தனை?
ரெண்டு.
தம்பி
டாக்டர்.
பாதித்து வாதித்து சூப்பர். ஒன்று.
இன்ஜினியர்.
பாதித்து சூப்பர் சூப்பர். ஒன்று இந்த அண்ணா பாதித்து தம்பி.
ஆ சரி அண்ணாச்சி.
ஒன்று என்ன பாயம் ரொம்ப பிடிக்கும்?
மிக்ஸ்.
ரொம்ப பிடிக்கும். வார்த்தை வந்து சமயம் வார்த்தை வார்த்தை மூவாயிரத்தி வரும்.
அப்பா.
ரொம்ப பிடிக்கும்.
தம்பிக்கு என்ன கண்டு?
தம்பி என்ன ஆ அம்மா எந்த என்ன சம்பவம் பதினஞ்சு
அம்மா. எந்த நடிகரையா?
ஓ.
அப்படின்னு இல்லை, எல்லாரையும் பிடிக்கும்.
எல்லாருமே வந்து
இது தளபதி.
வா வா சூப்பர்.
டிடி பண்ணிரோட அந்த மாதிரி மகளே டிடி பண்ணி அந்த மாதிரி இது கோட் படம்.
பாடா.
பார்க்கல, இன்னும் நீ தான் பார்க்கணும் மகளே. ஆனால் அந்த மாதிரி எல்லாம் கேட்காங்க அதுதான்.
என் தம்பிக்கு என்ன சாப்பிட முடியும்?
ரைஸ் அண்ட் கறி.
ரைஸ் வந்து கொஞ்சம்.
மத்து. கொத்து கடிச்ச.
வா வா சூப்பர்.
அப்போ அண்ணாச்சிக்கு?
என்ன மட்டும் வந்து எந்த வயசு?
பதினொன்று.
வந்து
ஏழு.
என்ன வந்து தம்பி என்ன கேட்டா ஒன்று கேட்டேன். சரி, அம்மா ஊர் பிடிக்குமா அந்த பிள்ளை?
ஓ.
எப்படி இருக்கு?
ஒரு இயற்கை வளமா.
ஆ.
எல்லா பறவையும் சத்தம் கேட்டு ஒரு இருக்கிறது ஒரு நடு காட்டுக்குள்ளே வடியா நல்லா குளிர் காற்றுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஃபீலிங் மகளே.
ஓ. ஓ.
இதுக்குள்ளே சாப்பாடுலாம் இருக்கு மகளே. பொண்ணா இந்த இப்போ நமக்கு உணவு இல்லாட்டி பொன்னாங்கண்ணி இருந்தால் பொன்னாங்கண்ணி போய் பிடுங்குற. திராய் இருந்தால் திராயை போய் பிடிங்கலாம், சாப்பு கறியாகலாம்.
ம். ம்.
என்று எல்லாரும் தேங்காண்டா தென்னை மரம் நாட்டி எல்லாம் இருக்கு மகளே.
ம்.
எல்லா ஆளும் இருக்கேன்னு சொல்லலாம் மகளே. இருக்கும். இது என்னென்ன மகளே அவ்வளோ கண்டா இயற்கை வளர்த்து தான் மகளே எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஃபுல்லாக பார்த்தா காடு தான், அதான் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அண்ணாச்சிக்கு என்ன லட்சியம் இது சொல்லி கேட்க மறந்து.
வந்து வந்து அம்மா அப்பா தந்த பாட்டு வந்து செஞ்சாங்க. எல்லாரும் இந்த ஏழை எல்லா சொந்த காசியை ஒரு
பாராட்டு நான் நாங்கள் இலட்சியம்.
இந்த இந்த கண்டிப்பாக நம்பிக்கை
முயற்சியை கட்டாயம் நிறைவேறும் அண்ணாஜி.
கலந்து சாமி சரி. மற்ற ரெண்டு மூணு தம்பி இருக்காங்க. ஒரு தம்பி ஓர போயிட்டாரு. பதினஞ்சு வயது வகுப்புக்கு போயிட்டாரு. பார்த்து
நதி வருது நதி வருது காக்கா காக்கா பறந்து வா. மயில் குயில் வருது மயில் வருது கூட்டாஞ்சோறு கண்டு வா.
ம் வா வா சூப்பர் சூப்பர். ஒன்று பிடிச்ச பார்த்து இருந்தாங்க.
நடிகர்கள் வடிக்க வார பாட்டெல்லாம் பிடிக்கும். இந்த புத்தகங்களில் வார பாட்டும் கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் மகளே.
ம்
உங்களுக்கு பிடிச்ச பாட்டுகளை எங்கள் கமெண்ட்ல சொல்லுங்க.
ஆ
எனக்கு இப்போ நீங்கள் ரொம்ப படிப்பீங்களா? இப்போ என்னென்னு படிக்கணும்டா? ஃபோன் ஃபோன் பார்க்குறேன்னா ஒரு அரை மணி தான் ஃபோன் பார்க்குறதெல்லாம் குறைச்சி ஒரு அரை மணி நேரம் தான் பார்க்குறேன்னா பார்க்கணும்.
ஆ
மிச்சமாக நீங்கள் படிப்பில் ஆளுங்க கவனம் செலுத்தணும். இப்போ பகலையில் பரவாயில்ல, நீங்கள் இரவையில் இப்போ ஆறு அரைக்கு புத்தகம் எடுத்தால் நீங்கள் எட்டரை அப்படி தான் விடணும். சரியாம்பி? ஆ
நீங்க தொட்டாக என்ன சாதித்தவன்
காசு இல்லாம வரவங்களுக்கு மருந்து கொடுக்குற உதவி செய்கிற.
ஆ இந்த பாடத்தை ஒரு விஷயம்.
ஓ பாருங்க, கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்தாங்கன்னா மருந்து கொடுப்பேன்.
ஆ
அம்மாக்களை நல்லா வச்சுக்கொள்ளுவேன், அம்மா அப்பாக்களை.
ஆ பார்த்துட்டு பார்த்துட்டு வந்து இந்த வீடியோ மூவ்
ஓ
சரி, நீங்கள் முடிச்சு விடுங்க.
மகளே, எங்களை இந்த வீடியோவில் மகளே தம்பி நல்லா காய்ச்சிக்காரு. தம்பி ரெண்டு எத்தனை ஆண்டு எத்தனை வயதுன்னு சொல்லியிருப்பாரு. நானும் சொல்லியிருப்பேன், அண்ணாச்சியும் சொல்லியிருப்பாரு.
ஆ
மகளே, இந்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த மகளே லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்குமாறு உங்களை அந்த வீடியோ வச்சு நான் உங்கள் அபிநய். பாய் பாய் பாய்.
பாய்.